பக்தர்கள் வாழும் நகரம், திரும்பிடும் திசையெல்லாம் கோவில்கள். கண்ணில் புலப்படும் காட்சியெல்லாம் கோவில் கோபுரங்கள். தெய்வத்தை வணங்கிடும் பணியே வாழ்வாகக் கொண்டிருக்கும் பக்தர்கள், அவர்கள் வாழும் நகரம் பக்தாபூர். பக்தியில் ஒரு நகரம், பக்தியால் ஒரு நகரம். இப்படி ஒரு நகரத்தையே பக்தியாய் உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன? பக்தியின் முக்கியத்துவம் என்ன? ஒரு நகரத்தையே இப்படி உருவாக்கிய மனிதர்களின் உணர்வு எத்தகையது? பக்தாபூர் இது எண்ணிக்கைக்காக பல கோவில்களை கட்டிடும் முயற்சியா?
பக்தி என்ன? நான் என்ற தன்மைக்கு மேலே இன்னொன்று முக்கியமானது நாம் வச்சிருந்தா இது பக்தி. நானான்ற தன்மைக்கு மேலே நம்ம வாழ்க்கையில் இன்னொன்று இருந்தால் அவ்வளோதான் பக்தி. இது இப்போ பிரச்சனை என்னென்னா, இது கொஞ்சம் அப்பப்போ வருது போகுது. கொஞ்சம் வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள் வந்தால் கொஞ்சம் அப்போ எனக்கு மேலே இன்னொன்று இருக்குதுப்பா, அப்போ கொஞ்சம் பக்தி வருது. அப்படி இது பயம், ஆனால் இதுக்கு பக்தின்னு நாம் சொல்லிக்கிறோம். கொஞ்சம் எல்லாமே நல்லா நடக்கிறப்போ அனுதிப்போம். எப்படி அப்படி இருந்தது. கொஞ்சம் அப்படி எல்லாம் நல்லா நடந்தால் ம்ன்றது, கொஞ்சம் கீழே இறங்குனா இப்படி ஆகுது. இவருக்கு அந்த குள்ளான இருக்கு பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அவர் அப்படி தான், யாருனாலும் வந்தால் அப்படி பண்ணுறாங்க, யார் இல்லைன்னா வேறு பண்ணுறாங்க வேலை. புத்தந்திரத்துக்கு பக்தி என் பேர் கொடுத்தா நல்லா இருக்காது. பக்தி என்ன தொடர்ந்து எப்பவுமே ஆனந்தத்தில் இருந்தாலே எனக்கு மேலே இன்னொன்று இருக்குது என்ற உணர்வு, விழிப்புணர்வு. கஷ்டத்தில் இருந்தாலும் அதே தான், துன்பத்தில் இருந்தாலும் அதே தான், இன்பத்தில் இருந்தாலும் அதே தான். எப்பவுமே எனக்கு மேலே இன்னொன்று இருக்குது, எப்பவுமே அந்த ஒரு கவனம் இருந்தால் இது பக்தி. எந்த மனிதன் இந்த நோக்கம் வச்சுக்கிறானோ அவனை எப்பவுமே அருள்மடியிலே இருப்பான்.
சில பேர் அப்பப்போ ஏறிக்கிறாங்க, அப்பப்போ விழுந்துக்கிறாங்க, அவர் வேறு மாதிரி வாழ்க்கை. இந்த யோக ஒரு பயிற்சியில் இந்த மார்க்கத்தில் நாம் பக்தி பற்றி எப்பவுமே சாமானியமாக பேசல. என்னத்துக்குன்னா பேசி அதை பயிற்சி பண்ணுற மாதிரி பக்தி பிரயோஜனம் இல்லை. நம்ம உணர்வில் நமக்கு மேலே இன்னொன்று செயல்படுதுன்றது நம்ம அனுபவத்தில் வந்துடுச்சுன்னா பக்தியாக இல்லாமல் வேற எப்படியும் இருக்க முடியாது. அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு அனுபவம் உங்கள் தாண்டி உங்கள் உடலுக்குள்ளேயே இன்னொரு சக்தி நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை முதல்ல உருவாக்கணும். அந்த நோக்கத்தில் இந்த யோக பயிற்சி ஓரளவுக்கு உள்ள ஏதோ நடக்குதா? நானேன்ற தன்மை தாண்டி இன்னொன்று ஏதோ ஒன்று உள்ள ஆடுதா கொஞ்சம் அப்பப்போ. இப்போது எப்போ நானுன்ற தன்மைக்கு மேலே நான் இப்படி உட்காரணுன்னாலும் இது கொஞ்சம் இப்படி இப்படி ஆடுது. இப்போது நமக்கு தெரியாமையே பக்தி, பக்தனாக மாறிக்கணும்னு ஒரு மாதிரி துணி போட்டுக்கிறது, ஒரு மாதிரி நடந்துக்கிறது, ஒரு மாதிரி பேசிக்கிறது, இது பக்தி இல்லை. இது அந்த குள்ளாநரி வேலை. ஏதோ ஒரு விதமாக பேசிக்கிறது, கண் இப்படியே வச்சுக்கிறது, இது பக்தி இல்லை. நம்ம உணர்வில் நானான்ற தன்மை தாண்டி ஏதோ ஒன்று எப்பவுமே நடந்தே இருக்குது. அந்த கவனம் இருந்தால் அது பக்தி, அந்த விழிப்புணர்வு இருந்தால் அது பக்தி. இந்த மையம், இந்த தன்னார்வ தொண்டர்கள், ஈஷா பேரில் நடக்கிற எல்லா செயலும் யார் பக்தர் மாதிரி நடந்துக்கல, ஆனால் பக்தியாக நடக்குது. கொஞ்சம் இப்படி இருக்கிறவங்க வர்றாங்க, என்ன இங்கே பக்தி மார்க்கமே இல்லையே. பக்தி மார்க்கம் எங்கேயும் ரோடாக இருக்காதுங்க, பக்தி மார்க்கம் உள்ளே தான் நடக்குதுன்றது அவருக்கு தெரியல. அவர் பக்தி மார்க்கம்னு கையில் எப்பவுமே பூ பிடிச்சி, இல்லை விளக்கு பிடிச்சி, இல்லை ஏதோ ஒன்று பிடிச்சி இப்படி இப்படி பண்ணியே இருக்கணும். பக்தி மார்க்கம்ன்றது நாம் போடுற நடிப்புனால வராது. நாம் ஏதோ ஒன்று கற்பனை பண்ணி பண்ணால் வராது. இப்போ நமக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிற உயிர் பார்த்தா மதிப்பில்லை. இது உருவாக்குன படைத்தவன் பற்றி ரொம்ப கவனமாக, படைத்தலே பிடிக்காதவனுக்கு படைத்தன் என்ன என்னத்துக்கு, படைத்தலே பிடித்த பிடிக்காத மனிதனுக்கு படைத்தவன் படித்த பார்த்தா இன்னும் பிடிக்கக்கூடாது, அப்படிதானே? இப்போ நீங்கள் ஏதோ ஒரு இப்போ அங்கே இப்போது ரொம்ப பேர் வந்துட்டுங்க. அவர் ஏதோ சமையல் போட்டு போடுறாங்க. சாப்பாடு பிடிக்கல. சாப்பாடு பிடிக்கலன்னா இந்த சமைச்சவன் பிடிக்குமா? இந்த சாப்பாடு நமக்கு பிடிக்கலன்னா சமைச்சவனு நம்ம முன்னாடி வரக்கூடாது. படைத்தலே நமக்கு பிடிக்கலன்னா படைத்தவன் எப்பயுமே நம்ம முன்னாடி வரக்கூடாது. இல்லைன்னா முடிஞ்சிச்சு அவன் கதை. ஆனால் இப்படியே நடத்துகிறாங்க வாழ்க்கை. படைத்தவன் பார்த்தா ரொம்ப அவருக்கு பக்தி, படைத்தல் பார்த்தா பிடிக்காது அவருக்கு. இப்படி ஒரு சின்ன பையன் அவர் அம்மா கிட்டே வந்து, அம்மா நான் ஆறில் போய் நீச்சல் அடிச்சுக்கலாமா கேட்டாங்க. ஐயோ அங்கே போக வேண்டாடா, பெரிய பெரிய முதலை முதலே இருக்குது, அந்த ஆறு ஃபுல்லாக முதல்ல இருக்குது, நீ அங்கே இறங்க வேண்டாம், நீ போகவே கூடாதங்க சொன்னாங்க. அதுக்கு அந்த பையன் ஆச்சரியமா, ஆமாம், ஆனால் டெய்லி அப்பா போய் அங்கே நீச்சல் அடிப்பாங்களே. ஐயா அவர் ரொம்ப பெரிய அளவுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க, உனக்கு என்ன சும்மா இரு. இது எப்படி? இது ஒரு மாதிரி அன்பு.